நாடாளுமன்றத்தில் உரையாற்ற நேரம் ஒதுக்குங்கள், உடனடி தீர்வை கோரும் அர்ச்சுனா எம்பி. அனுர அரசின் வரவு செலவு திட்டம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் முளைத்த பதாகையால் சர்ச்சை, வெடித்த மக்கள் போராட்டம். இலங்கையில் யூத தலங்களுக்கு அனுமதியில்லை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய. வாய் தர்க்கத்தில் நண்பரின் பாதத்தை வெட்டி துண்டாடிய நபர். கிளிநொச்சியில் ஆலய குருக்கள் மீது கொடூர தாக்குதல், காரணம் என்ன? கொழும்பில் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம். நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே இன்றைய தினமும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடமும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்று தினம் உறுதியளித்ததை ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியிருந்தார். ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்திருக்கையில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக என்றும் தெரிவித்திருந்தார். எனவே தாம் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தினார். தயவு செய்து இந்த விவகாரம் தொடர்பில் தமக்கு விரைவாக பதில் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த பிரச்சினை தொடர்பில் நிச்சயமாக சபாநாயகர் தமது கருத்தை தெரிவிப்பார் எனவும் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசினால் முன்வைக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டமானது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேசிய கொள்கை திட்ட வரம்புக்கு அப்பால் சென்றால் நாடு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் நவம்பர் மாதத்திலேயே வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்க வேண்டும். 3 மாத தாமதத்தின் பின்னரே அதனை முன்வைக்கப் போகின்றார்கள். இந்த தாமதத்தால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்துக் கொள்வது இலகுவான விடயமல்ல. அத்துடன் அரசாங்கம் நினைத்தவாறு வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முடியாது.
ரணில் விக்ரமசிங்க நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்தார். முக்கியமான 92 சட்டமூலங்களை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தே அவர் அதனை செய்தார். அந்த சட்டங்களுக்கு அமையவே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதனை தவிர வேறு முறைகள் கிடையாது. ஏதேனும் முறையில் இந்த சட்டங்களுக்கு புறம்பாக வரவு செலவு திட்டங்களை முன்வைத்தால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்த நாடாகும் என்பதை உறுதியாக கூற முடியும். ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தை கொண்டு வருவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவே பார்க்கின்றோம். அதேபோன்று பொருளாதார மேம்பாட்டு சட்டம், இந்த சட்டத்தின் கீழே வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கிறது. இலங்கை மத்திய வங்கி சட்டம், ஊழல் எதிர்ப்பு சட்டம், ஊழல் எதிர்ப்பு சட்டம் தொடர்பான காரியாலயம் விரைவாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. திருடர்கள் என தெரிவித்தது போதாது. திருடர்களை சட்டத்தின் வரைவுக்குள் சிக்க வைத்துக் கொள்ள தேவையான பணிக்குழு நியமிக்கப்பட்டு குறித்த காரியாலயம் பலப்படுத்தப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்க கடந்த நவம்பர் மாதத்திலே வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணையை டிசம்பர் மாதமளவில் பெற்றுக்கொண்டு நாட்டை முன்கொண்டு செல்லவே எதிர்பார்த்தார். ஆனால் இந்த அரசாங்கத்தின் தாமதத்தால் பொருளாதார நெருக்கடி நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதனால் ரணில் விக்ரமசிங்கவினால் தயாரிக்கப்பட்டுள்ள தேசிய கொள்கை திட்ட வரம்புக்குள் இருந்தே வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க வேண்டியிருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை தவிர வேறு வழியில்லை. ஆனால் அரசாங்கம் சில வேளை இந்த முறைக்கு மாற்றாக வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முயற்சித்தால் நாடு மீண்டும் வீழ்ச்சிக்கே செல்லும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வட்டவன் பிரதேசத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டமானது இன்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெருகல் வட்டவான் பகுதியில் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் 1 கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பெயர் பதாகை ஒன்று நடப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொல்லியல் எனும் பெயரில் நில அபகரிப்பு இடம்பெறக்கூடாது என்பதை உறுதி செய்யுமாறு கோரியும் மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொல்லியல் என பதாகை போடப்பட்ட வட்டவன் பகுதியிலிருந்து வெருகல் பிரதேச செயலகம் வரை நடைபவனியாக சென்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், தொல்லியல் சட்டம் தமிழருக்கு மட்டுமா, அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் விகாரை வேண்டாம் போன்ற வாசகங்களை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வெருகல் பிரதேச செயலகத்துக்கு சென்று தமது கோரிக்கைகளை அடங்கிய மகஜரை வெருகல் பிரதேச செயலாளர் MAM Anas அவர்களிடம் கையளித்தனர். குறித்த இடத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் சேறு நுகர்வுக்கான பொறுப்பதிகாரி கிரீசாந்தா இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை தொல்லியல் என போடப்பட்டிருந்த பதாகை குறித்த இடத்திலிருந்து நேற்றிரவு இனம் தெரியாதோரால் அகற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் யூதர்கள் தங்கள் வழிபாட்டு தலங்களை அமைப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை என இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்தோடு பௌத்த சாசன அமைச்சோ அல்லது அதன் திணைக்களங்களோ இதற்கான அனுமதியை வழங்கவில்லை என பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த வழிபாட்டு நிலையங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை என்றும் இந்த விடயத்தில் நாங்கள் விரைவில் தலையிடுவோம் என தெரிவித்துள்ள பிரதமர், எனினும் அருகம்குடா விவகாரத்தை தொடர்ந்து நாங்கள் யூதர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலையில் உள்ளோம். இது சுற்றுலா பயணிகள் குறித்து நாடொன்றின் கடப்பாடு எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். பாணாந்துறை பின்வத்த பிரதேசத்தில் இரண்டு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து தனது நண்பரின் பாதத்தை வெட்டி துண்டாடியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பின்வத்த போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாணாந்துறை பின்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபரும் சந்தேக நபரும் பின்வத்த புகையிரத பாதைக்கு அருகில் மது அருந்திக் கொண்டிருந்ததாகவும் நீண்ட நேர உரையாடலுக்கு பின்னர் அவர் காலிலும் தோளிலும் மன்னா கத்தியால் தாக்கப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மன்னாக்கத்தி போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அத்துடன் காயமடைந்த நபர் பாணாந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த குருக்கள் மீது அங்கிருந்த ஒருவர் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த குருக்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் கிராம அலுவலர்கள் அலுவலகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை பகல் 11 மணியளவில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் மீளாய்வு செய்வதற்கு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அத்தோடு குறித்த குருக்கள் அணிந்திருந்த உருத்திராக்க மாலை மற்றும் தங்கச்சங்கிலி என்பனவும் அறுத்து வீசப்பட்டுள்ளன. எனினும் தாக்குதல் சம்பவத்திற்கான காரணம் இன்னமும் வெளியாகவில்லை. கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிச பகுதியில் நேற்று காலை இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டமை தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கல்கிச வட்டரபல பகுதியைச் சேர்ந்த பிரதான போதைப்பொருள் வியாபாரிகளான படோவிட்டு அசங்கு மற்றும் கொஸ்மெல்லி ஆகியோருக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் விளைவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. படோவிட்டு அசங்கவின் நெருங்கிய உதவியாளர்களில் ஒருவர் என கூறப்படும் எட்டையா போன்ற போதைப்பொருள் வியாபாரியின் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த இரு இளைஞர்கள் மீது இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்த இரு இளைஞர்களும் 20 மற்றும் 36 வயதிற்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். எட்டையா என்ற போதைப்பொருள் வியாபாரி போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளார். இந்த வீட்டில் எட்டையாவின் மனைவியின் உறவினரான 20 வயது இளைஞனும் மற்றுமொரு இளைஞரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். நேற்று அதிகாலை 3:45 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரு பாதாள உலக குழுவின் கூலிப்படையினர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு உறங்கிக் கொண்டிருந்த இரு இளைஞர்களையும் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலில் 36 வயதுடைய நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததுடன் 20 வயதுடைய நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு பிஸ்டல் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் கொலையாளிகள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. படோவிட்டு அசங்க மற்றும் கொஸ்மெல்லி ஆகியோர் பிரதான போதைப்பொருள் வியாபாரிகள் எனவும் இவர்களுக்கு இடையில் சில காலமாக போதைப்பொருள் தொடர்பில் முரண்பாடு நிலவி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்களான கொஸ்மெல்லியும் அவரது நெருங்கிய உதவியாளருமான சுவாசமந்தாவும் துபாயில் தலைமறைவாகி ரத்மலான உட்பட பல பகுதிகளுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்து வருகின்றனர். படோவிட்டு அசங்க துபாயில் மறைந்திருந்து கல்கிச உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்து வருகிறார். கொல்லப்பட்ட இரு இளைஞர்களும் போதைப்பொருள் பாவனை மற்றும் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு கும்பல்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலின் விளைவாக 4 பேர் ஏற்கனவே சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் மூவர் படோவிட்டு அசங்கவின் உதவியாளர் எனவும் மற்ற நபர் கொஸ்மெல்லியின் உதவியாளர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் மதிப்பீடு ஆரம்பித்து 40 நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசை பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு இன்று ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் முன்னர் அறிவித்திருந்தது. இதன்படி விடைத்தாள் திருத்தும் செயல்முறை இன்று முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் குறிப்பிட்டுள்ளார். மதிப்பீடுகள் நிறைவடைந்து 40 நாட்களுக்குள் பெறுபேறுகளை வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெற்றது. 2,44,092 மாணவர்கள் சிங்கள மொழி மூலமும் 79,787 மாணவர்கள் tamil மொழி மூலமும் என மொத்தம் 3,23,879 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். முன்னதாக இந்த பரீட்சை வினாத்தாளில் 3 வினாக்கள் வெளியில் கசிந்தமை தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் இது தொடர்பில் பெற்றோர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் விமர்சனம் வெளியிட்டு போராட்டங்களை நடாத்தியிருந்ததுடன் நீதிமன்றத்திலும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் இன்று புதன்கிழமை காலை 11 மணியளவில் இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் கையெழுத்து போராட்டம் பல்வேறு தரப்பினரதும் பேராதரவுடன் இடம்பெற்றது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜீவராசா, வர்த்தக சங்க தலைவர் நவநீதன், கலைஞர் மாணிக்கம் ஜெகன், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், வர்த்தக சங்கத்தினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டுள்ளனர்.